Hi friends, welcome to our channel Kalam Dream Achievers. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, டுவெல்த் ஹிஸ்ட்ரியில் தீவிர தேசியவாதத்தின் எழுச்சியும் சுதேசி இயக்கம் அப்படின்னு ஒரு லெசன் இருக்குது, இம்பார்ட்டன்ட் லெசன் இருக்குது. இதுதான் பார்க்க போகிறோம். இந்த லெசன் பார்த்தீங்கன்னா நம்ம டாப்பிக்கில் எங்கே கவர் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் சிலபஸில் பார்த்தீங்கன்னா யூனிட் செவன் இந்திய தேசிய இயக்கம் அப்படின்னு ஒரு லெசன் இருக்கும், டாபிக் இருக்கும். அந்த டாப்பிக்கில் தான் பார்த்தீங்கன்னா இந்த லெசன் கவர் ஆகும். எப்படின்னா டுவெல்த்தில் மேக்ஸிமம் லெசன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய இயக்கத்துக்கு கீழே தான் பார்த்தீங்கன்னா கவர் ஆகிடும். தீவிர தேசியவாதத்தின் எழுச்சியும் சுதேசிய இயக்கம் அப்படின்ற டாபிக் டுவெல்த் நம்ம சிலபஸில் யூனிட் செவன் கீழே கவர் ஆகுது. ஓகே, நம்ம எப்பயும் போல் நம்ம ஒவ்வொரு கொஸ்டின் சொல்லுவோம், அதுக்கான ஆன்சர் எழுதி வச்சுட்டு எவ்வளோ கொஸ்டின் ஆன்சர் தெரியுது கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். ஓகே ஓகே ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். எந்த ஆண்டு இந்திய பத்திரிகை சட்டம் இயற்றப்பட்டது? எப்படின்னு பாருங்கள். எந்த ஆண்டு இந்திய பத்திரிகை சட்டம் இயற்றப்பட்டது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் ஆப்ஷன்ஸ் பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து. ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து தான் பார்த்தீங்கன்னா இந்திய இந்திய பத்திரிகை சட்டம் பார்த்தீங்கன்னா இயற்றப்பட்டிருக்கும். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் பார்த்தீங்கன்னா பொதுக்கூட்டங்கள் சட்டம் அப்படின்னு ஒரு சட்டம் பார்த்தீங்கன்னா இயற்றப்பட்டிருக்கும். எப்படி பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் பார்த்தீங்கன்னா பொதுக்கூட்டங்கள் சட்டம் பார்த்தீங்கன்னா இயற்றப்பட்டிருக்கும். அதேமாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் பார்த்தீங்கன்னா வெடிமருந்து சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் பார்த்தீங்கன்னா வெடிமருந்து சட்டம் இயற்றப்பட்டிருக்கும். பொதுக்கூட்டங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் நடைபெற்றிருக்கும், இந்த இயற்றப்பட்டிருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் பார்த்தீங்கன்னா வெடிமருந்து சட்டம் இது பார்த்தீங்கன்னா இயற்றப்பட்டிருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இந்திய பத்திரிகை சட்டம் பார்த்தீங்கன்னா இயற்றப்பட்டிருக்கும். நோட் பண்ணிக்கிங்க, ஒவ்வொரு வருஷமும் ரொம்ப முக்கியம். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. இந்த லெசனே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து யூனிட் செவனுக்கு கீழே கவர் ஆயிரும். நோட் பண்ணிக்கிங்க. ஓகே, செகண்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாம் ஆண்டு இயற்றப்பட்ட பல்கலைக்கழக சட்டத்தின்படி எந்த பல்கலைக்கழகம் அரசின் நேரடி பட் கட்டுப்பாட்டின் கீழ் வைக்கப்பட்டது? எப்படின்னா பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு வருஷத்தை நோட் பண்ணுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் பார்த்தீங்கன்னா இயற்றப்பட்ட பல்கலைக்கழக சட்டத்தின்படி எந்த பல்கலைக்கழகம் அரசின் நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் வைக்கப்பட்டது? ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். Chennai, Bombay, Calcutta, Delhi. Okay, answer பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா கல்கத்தா. கல்கத்தா தான் பார்த்தீங்கன்னா கல்கத்தா பல்கலைக்கழகம் தான் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு இயற்றப்பட்ட பல்கலைக்கழக சட்டத்தின் கீழே பார்த்தீங்கன்னா இந்த அரசோட நேரடி கட்டுப்பாட்டு கீழே வந்து கொண்டு வந்திருப்பாங்க. எந்த பல்கலைக்கழகம் பார்த்தீங்கன்னா கல்கத்தா பல்கலைக்கழகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் பார்த்தீங்கன்னா மூணு பல்கலைக்கழகங்கள் பார்த்தீங்கன்னா உருவாக்கப்பட்டிருக்கும். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மூன்று மாகாணங்களில் மூன்று பல்கலைக்கழகங்கள் உருவாக்கப்பட்டிருக்கும். என்னென்னு பாருங்கள். எந்தெந்த மாகாணம் பார்த்தீங்கன்னா சென்னை, பாம்பே, கல்கத்தா. மூன்று மாகாணத்துலையும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் பார்த்தீங்கன்னா பல்கலைக்கழகங்கள் உருவாக்கப்பட்டிருக்கும். அந்த பல்கலைக்கழகம் தான் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் கல்கத்தாவில் இருந்த பல்கலைக்கழகம் தான் பார்த்தீங்கன்னா அரசோட நேரடி கட்டுப்பாடு கீழே கொண்டு வந்திருப்பாங்க. நோட் பண்ணிங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். தேர்ட் கொஸ்டின், அதிகாரப்பூர்வமாக எப்போது வங்கப்பிரிவினை அறிவிக்கப்பட்டது? தேர்ட் கொஸ்டின், அதிகாரப்பூர்வமாக வங்கப்பிரிவினை எப்போது அறிவிக்கப்பட்டது அப்படின்றதான் கேள்வி.
ஆப்ஷன்ஸ் பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு அக்டோபர் பதினாறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு ஜூலை பத்தொன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு ஜூலை பதினாறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு அக்டோபர் பத்தொன்பது. அதிகாரப்பூர்வம் எப்போ வந்து வங்க பிரிவினை அறிவிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஜூலை பத்தொன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு. ஆப்ஷன் பி ஜூலை பத்தொன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் தான் பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வம் பார்த்தீங்கன்னா வங்க பிரிவினை அறிவிக்கப்பட்டிருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா வங்க பிரிவினை எப்போது நடைபெற்றதுன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு. அக்டோபர் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் தான் பார்த்தீங்கன்னா அக்டோ அந்த வங்க பிரிவினை பார்த்தீங்கன்னா பிரிக்கப்பட்ட நாள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு அக்டோபர் பதினாறு. நான் அறிவிக்கப்பட்டது ஜூலை பத்தொன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு. இந்த ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு அக்டோபர் பதினாறு தான் பார்த்தீங்கன்னா நம்ம துக்க நாளாக அரிசி அனுசரிப்போம். துக் துக்க நாளாக பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த துக்க நாள் எப்போன்னு பாருங்கள், இந்த அக்டோபர் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு நோட் பண்ணிங்க. ஓகே, இந்த வங்கப்பிரிவினைக்கு முக்கியமான காரணமாக இருந்தவர் யார் பார்த்தீங்கன்னா கர்சன் பிரபு. ஓகே, ஃபோர்த்து கொஸ்டின், ஒரு கூற்று கொடுத்துருக்காங்க, கூற்று சரியாக தவறான்னு கேட்டிருக்காங்க. ஓகே, வட்டார மொழியில் கல்வி என்ற கருத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு விடிவெள்ளி கழகம் உருவாக்கியது. எப்படின்னு பாருங்க, வட்டார மொழியில் கல்வி என்ற கருத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு விடிவெள்ளி கழகம் பார்த்தீங்கன்னா உருவாக்கியது. கூற்று சரியா தவறா? ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்று சரி. ஏன்னு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாம் ஆண்டே பார்த்தீங்கன்னா சதீஷ் சந்திர முகர்ஜி அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா விடிவெள்ளி கழகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வட்டார மொழியில் கல்வி அப்படின்ற ஒரு கூற்றை பார்த்தீங்கன்னா இது பண்ணியிருப்பார், கருத்தை பார்த்தீங்கன்னா முன் வச்சிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாம் வருஷமே பார்த்தீங்கன்னா விடிவெள்ளி கழகத்தில் பார்த்தீங்கன்னா யாருன்னு பாருங்க, சதீஷ் சந்திர முகர்ஜி அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா இந்த முறையை பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்தியிருப்பார். ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுதேசி இயக்கத்தில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வட்டார மொழியில் கல்வி அப்படின்ற கருத்தை பார்த்தீங்கன்னா முன்வைக்கப்பட்டிருக்கும்னு நினச்சிருப்போம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாம் வருஷமே பார்த்தீங்கன்னா இதை பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க, வட்டார மொழியில் கல்வினா பார்த்தீங்கன்னா அந்தந்த ஸ்டேட்டுக்கு இப்போ அந்த நம்ம தமிழா இப்போ தமிழ் தமிழில் பார்த்தீங்கன்னா கல்வி இருக்கணும் அப்படின்ற சொல்கிற மாதிரி அந்தந்த தாய்மொழி கல்வியை பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. ஓகே, அஞ்சாவது கொஸ்டின், சுயராஜ்யம் என்பது அந்நியர் ஆட்சியிலிருந்து முற்றிலுமாக விடுதலை அடைதல் என்பதாகும் என்ற கூற்று யாருடையது? எப்படின்னு பாருங்க, சுயராஜ்யம் என்பது அந்நியர் ஆட்சியிலிருந்து முற்றிலுமாக விடுதலை அடைதல் என்பதாகும் அப்படின்ற சொன்னது கூற்று யாருடையது அப்படின்றதான் கேள்வி. ஆப்ஷன்ஸ் பாருங்க, லாலா லஜபதி ராய், பிபின் சந்திரபால், பாலா கங்காதர் திலகர். ஓகே, இவற்றில் யாரும் இல்லை அப்படின்றதான். ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா பிபின் சந்திரபால், ஆப்ஷன் பி பிபின் சந்திரபால் தான் பார்த்தீங்கன்னா இந்த கூற்றம் சொல்லியிருப்பார். எப்படி பாருங்க, சுயராஜ்யம் என்பது அந்நியர் ஆட்சியிலிருந்து முற்றிலுமாக விடுதலை அடைதல் என்பதாகும் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஓகே, இந்த மூணு பேரும் பாருங்க, லாலா லஜபதி ராய், பிபின் சந்திர சந்திரபால் அண்டு பாலகங்காதர் திலகர், இந்த மூன்று பேரும் பார்த்தீங்கன்னா தீவிர தேசியவாத இயக்கத்தில் இருந்திருப்பாங்க. எப்படின்னா பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய இயக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டாக பிரிஞ்சிருக்கும், மிதவாத தேசியவாதம் மிதவாத தேசிய இயக்கம் அண்டு தீவிர தேசிய இயக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாக பிரிஞ்சிருப்பாங்க. அதில் ஒத்த குரூப் தான் பார்த்தீங்கன்னா தீவிர தேசியவாதம். அதில் தான் இவங்க மூணு பேர் இருந்திருப்பாங்க. முக்கியமான தலைவர் யார் பார்த்தீங்கன்னா இந்த லாலா லஜபதி ராய் அண்டு பிபின் சந்திரபால், பாலகங்காதர் கங்காதர் திலகர். நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு சாரி ஆறாவது கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு கல்கத்தா மாநாட்டில் யாருடைய கோரிக்கையை ஏற்று தாதா தாதாபாய் நௌரோஜி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் வருஷம் பார்த்தீங்கன்னா கல்கத்தா மாநாட்டில் பார்த்தீங்கன்னா யாருடைய கோரிக்கையை ஏற்று தாதாபாய் நௌரோஜி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் அப்படின்றதான் கேள்வி. ஆப்ஷன்ஸ் பாருங்கள். தீவிர தேசியவாதிகள், மிதவாத தேசியவாதிகள், இருவரும், இவற்றில் யாரும் இல்லை. ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி மிதவாத தேசியவாதிகள். இவங்க கருத்தை கேட்டு தான் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் வருஷம் பார்த்தீங்கன்னா கல்கத்தா மாநாட்டில் இவங்களோட கோரிக்கையை ஏற்று தான் பார்த்தீங்கன்னா தாதாபாய் நௌரோஜி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். யாருன்னு பாருங்க, மிதவாத தேசியவாதிகள். அவங்களோட கருத்தை கேட்டு தான் பார்த்தீங்கன்னா இந்த தாதாபாய் நௌரோஜி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். எந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. இந்த தாதாபாய் நௌரோஜி பார்த்தீங்கன்னா மூன்று முறை பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய இயக்கத்தோட தலைவராக இருந்திருப்பார். இந்த தாதாபாய் நௌரோஜி பார்த்தீங்கன்னா மூன்று தடவை பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய இயக்கத்தின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். நோட் பண்ணிங்க. ஓகே, இது ரொம்ப முக்கியம் தாதாபாய் நௌரோஜி. அடுத்த கொஸ்டின் பேரலாம். ஏழாவது கொஸ்டின், ஆனந்த மடம் என்னும் நாவல் யாருடையது? எப்படி பாருங்க, ஆனந்த மடம் என்னும் நாவல் யாருடையது அப்படின்றத கேள்வி. ஆப்ஷன்ஸ் பாருங்க, பங்கிம் சந்திர சட்டர்ஜி, ரவீந்திரநாத் தாகூர், இவற்றில் யாரும் இல்லை. பங்கிம் சந்திர சட்டர்ஜி, ரவீந்திரநாத் தாகூர், இவற்றில் யாரும் இல்லை அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா பங்கிம் சந்திர சட்டர்ஜி. பங்கிம் சந்திர சட்டர்ஜி அப்படின்னு அவரோட நூல் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆனந்த மடம் அப்படின்ற நாவல். இதிலிருந்து தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்தே மாதரம் பாடல் பார்த்தீங்கன்னா ஏற்று எடுத்திருப்போம். எப்படி பாருங்க, வந்தே மாதரம் பாடல் பார்த்தீங்கன்னா யார் எந்த நூல்லேருந்து எடுத்திருப்போம் பார்த்தீங்கன்னா ஆனந்த மடம் அப்படின்ற நூல்லேருந்து தான் எடுத்திருப்போம். ஓகே, அடுத்த கொஸ்டின் எட்டாவது கொஸ்டின், மிண்டோ மார்லி அரசியல் அமைப்பு சீர்திருத்தம் எப்போது நடைபெற்ற அறிவிக்கப்பட்டது? எப்படி பாருங்க, மிண்டோ மார்லி அரசியல் சீர்திருத்தம் எப்போது அறிவிக்கப்பட்டது? ஆப்ஷன்ஸ் பாருங்க, டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு, டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு, டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது, டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் பார்த்தீங்கன்னா மிண்டோ மார்லி அரசியல் அமைப்பு சீர்திருத்தம் பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்பட்டிருக்கும். எப்பயும் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு டிசம்பர் மாதம். ஓகே, நோட் பண்ணிங்க. இந்த சீர்திருத்த இயக்கத்தை பார்த்தீங்கன்னா இந்த மிதவாத தேசியவாதிகள் பார்த்தீங்கன்னா அதிகமாக வரவேற்றிருப்பாங்க. இந்த சீர்திருத்தத்தை மிதவாத தேசியவாதிகள் அதிகமாக வரவேற்றிருப்பாங்க. நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் ஒன்பதாவது கொஸ்டின், இந்திய செய்தித்தாள் சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? எப்படி பாருங்க, இந்திய செய்தித்தாள் சட்டம் பார்த்தீங்கன்னா எந்த ஆண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டது இயற்றப்பட்டது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் ஆப்ஷன்ஸ் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து. இந்திய பத்திரிகை சட்டம் பார்த்தீங்க சாரி செய்தித்தாள் சட்டம் எப்போது இயற்றப்பட்டது அப்படின்றதான் கேள்வி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து. ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல தான் பார்த்தீங்கன்னா இந்திய பத்திரிகை சட்டம் பார்த்தீங்கன்னா இயற்றப்பட்டு சாரி செய்தித்தாள் சட்டம் பார்த்தீங்கன்னா இயற்றப்பட்டிருக்கும். பத்திரிகை சட்டம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் பார்த்தீங்கன்னா இந்திய பத்திரிகை சட்டம் பார்த்தீங்கன்னா இயற்றப்பட்டிருக்கும். நோட் பண்ணிங்க. ஓகே, பத்தாவது கொஸ்டின், சுதேசி கப்பல் நிறுவனத்தின் மொத்த முதலீடான பத்து லட்சம் எத்தனை பங்குகளாக பிரிக்கப்பட்டது? எப்படின்னு பாருங்க. சுதேசி கப்பல் நிறுவனத்தின் மொத்த முதலீடான பத்து லட்சம் எத்தனை பங்குகளாக பிரிக்கப்பட்டது அப்படின்றதான் கேள்வி. ஆப்ஷன்ஸ் பாருங்க. பத்தாயிரம் பங்குகள், இருபதாயிரம் பங்குகள், முப்பதாயிரம் பங்குகள், நாற்பதாயிரம் பங்குகள். மொத்தம் பார்த்தீங்கன்னா எத்தனை பங்குகளாக பிரிக்கப்பட்டது அப்படின்றதான் கேள்வி. பத்து லட்சம்ன்றது. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் பங்குகள். நாற்பதாயிரம் பங்குகளாக பார்த்தீங்கன்னா இந்த பத்து லட்சம் சுதேசி கப்பல் நிறுவனத்தின் பத்து பத்து லட்சம் பார்த்தீங்கன்னா பிரிக்கப்பட்டிருக்கும். நாற்பதாயிரம் பங்குகளாக பிரிக்கப்பட்டிருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபாய் இருபத்தஞ்சு பார்த்தீங்கன்னா இதாக இருந்திருக்கும். இருபத்தஞ்சாயிரம் வீதம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இந்தியருக்கும் பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் பங்குகளாக பிரிக்கப்பட்டிருக்கு பத்து லட்சம். ஓகே, அடுத்த கொஸ்டின் வேணாம். பதினோராவது கொஸ்டின், தமிழில் வெளியிடப்பட்ட முதல் தினசரி பத்திரிகை எவை? எப்படி பாருங்க, கொஸ்டின் நல்லா புரியணும். தமிழில் வெளியிடப்பட்ட முதல் தினசரி பத்திரிகை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்க. தி ஹிந்து, இந்தியா, சுதேசமித்திரன், கேசரி. எப்படி பாருங்க, Hindu, India, Swadesamitran, Kesari. Okay, answer பார்த்தோம்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா சுதேசமித்திரன். சுதேசமித்திரன் தான் பார்த்தீங்கன்னா தமிழில் வெளியிடப்பட்ட முதல் தினசரி பத்திரிகை. ஓகே, இந்த ஹிந்து மற்றும் சுதேசமித்திரன் யார் எழுதுனா பார்த்தீங்கன்னா, யார் தலைவராக இருந்தாங்க பார்த்தீங்கன்னா ஜி சுப்பிரமணியன். அவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பத்திரிகையோட தலைவராக இருந்திருப்பாங்க. சுப்பிரமணியன், நோட் பண்ணிங்க. ஓகே, இந்த சுதேசமித்திரன் தான் பார்த்தீங்கன்னா நம்ம பா பாரதியார் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பணிபுரிஞ்சிருப்பார். சுதேசமித்திரன் தான் பார்த்தீங்கன்னா பாரதியார் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பணி பணிபுரிஞ்சிருப்பார். நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் வேறு பன்னெண்டாவது கொஸ்டின், விவேகானந்தரின் சீடரான நிவேதிதா எந்த ஆண்டு பெண்மணி சாரி எந்த நாட்டு பெண்மணி ஆவார்? விவேகானந்தரின் சீடரான நிவேதிதா எந்த நாட்டு பெண்மணி ஆவார் அப்படின்றதான் கேள்வி. ஆப்ஷன்ஸ் பாருங்கள். அமெரிக்கா, ரஷ்யா, அயர்லாந்து, மலேசியா. எப்படி பாருங்கள், அமெரிக்காவா, ரஷ்யாவா, அயர்லாந்தா, மலேசியாவா அப்படின்றத கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தீங்கன்னா அயர்லாந்து. இந்த விவேகானந்தரின் சீடரான நிவேதிதா பார்த்தீங்கன்னா அயர்லாந்து பெண்மணி. அயர்லாந்து பெண்மணி தான் பார்த்தீங்கன்னா இந்த நிவேதிதா. இவரை பார்த்தீங்கன்னா சுப்பிரமணிய பாரதியார் பாரதி பார்த்தீங்கன்னா ஒரு தடவை மீட் பண்ணியிருப்பார். எப்போன்னு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் பார்த்தீங்கன்னா மீட் பண்ணியிருப்பார். முதல் தடவை அப்போ தான் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் பார்த்தீங்கன்னா நிவேதிதா பார்த்தீங்கன்னா பாரதி பார்த்தீங்கன்னா மீட் பண்ணியிருப்பார். எந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு. நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பதிமூணாவது கொஸ்டின், எந்த மாவட்ட ஆட்சியர் ராபர்ட் ஆஸ் வாஞ்சிநாதனால் சுட்டுக் கொல்லப்பட்டார்? எப்படி பாருங்க, எந்த மாவட்ட ஆட்சியர் ராபர்ட் ஆஸ் வாஞ்சிநாதனால் சுட்டுக் கொல்லப்பட்டார்? ஆப்ஷன்ஸ் பாருங்கள், மதுரை, சென்னை, திருச்சி, திருநெல்வேலி. ஓகே, ஆன்சர் பார்த்துக்கலாம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி. திருநெல்வேலி டீம் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் தான் பார்த்தீங்கன்னா ராபர்ட் ஆஸ் அப்படின்றவர். இவர் தான் பார்த்தீங்கன்னா வாஞ்சிநாதன் சுட்டுக் கொல்லப்பட்டிருப்பார். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா மணியாச்சி ரயில் நிலையத்தில். எப்படின்னு பாருங்க, மணியாச்சி மெயின் மணியாச்சி ரயில்வே ஸ்டேஷன்லாம் பார்த்தீங்கன்னா இவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருப்பார். ஓகே, எந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னா மணியாச்சி ரயில் நிலையத்தில் பார்த்தீங்கன்னா பாஞ்சிலால் சுட்டுக் கொல்லப்பட்டிருப்பார். யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ராபர்ட் ஆஸ், மாவட்ட திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர், கலெக்டர். நோட் பண்ணிங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று ஜூன் மாதம். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பதினாலாவது கொஸ்டின். கோரல் பருத்தி நூற்பாலை தொழிலாளர்கள் எப்போது வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர்? எப்படி பாருங்க, கோரல் பருத்தி நூற்பாலை தொழிலாளர்கள் எப்போது வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு, பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு, மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு, ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. ஓகே, ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் பார்த்தீங்கன்னா கோரல் பருத்தி நூற்பாலை தொழிலாளர்கள் பார்த்தீங்கன்னா வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருப்பாங்க. எந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு மார்ச் மாதம். ஓகே, எப்படின்னா பார்த்தீங்கன்னா அந்த நூற்பா அந்த தொழிற்சாலைகள் பார்த்தீங்கன்னா அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த வேலையாட்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிக ஒர்க்கு கொடுத்து ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து ரொம்ப ஒரு இதாக நடத்துவாங்க. அதனால பார்த்தீங்கன்னா அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் பார்த்தீங்கன்னா அந்த நூற்பாலைகள் பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவாங்க. சுதேசி இயக்கத்தோட ஹெல்ப்போட பார்த்தீங்கன்னா இந்த இது நடக்கும். சுதேசி இயக்கத்தோட ஹெல்ப்போட தான் பார்த்தீங்கன்னா இந்த வேலை நிறுத்தம் பார்த்தீங்கன்னா நடைபெறும். நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பதினைந்தாவது கொஸ்டின். யாசிப்பவர்கள் என ஏளனம் செய்தவர்கள் யார்? எப்படின்னு பாருங்க, யாசிப்பவர்கள் அப்படின்னு ஏளனம் செய்தவர்கள் யார் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். தீவிர தேசியவாதிகள், மிதவாத தேசியவாதிகள், ஆங்கிலேயர்கள், தமிழர்கள். யாசிப்பவர்கள் அப்படின்னு ஏளனம் செய்தவர்கள் செய்தவர்கள்னு கேட்டிருக்காங்க. ஓகே, ஆன்சர் பார்த்தாங்கன்னா இந்த ஆன்சர் பார்த்தீங்கன்னா தீவிர தேசியவாதிகள். தீவிர தேசியவாதிகள் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஏளனம் செஞ்சிருப்பாங்க யாசிப்பவர்கள்னு. யாசிப்பவர்கள்னு யாரை சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா மிதவாத தேசியவாதிகளை. மிதவாத தேசியவாதிகளை பார்த்தீங்கன்னா இந்த தீவிர தேசியவாதிகள் யாசிப்பவர்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சட்டத்திற்கு பார்த்தீங்கன்னா சட்டத்தில் இருக்க முறைகளெல்லாம் பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருப்பாங்க அவங்க. தீவிர தேசியவாதிகள் கண்டிப்பாக ஓ பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப இதாக இருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா மிதவாத தேசியவாதிகள் அந்த ஆங்கிலேய சட்டத்துக்கு எதிராக எதிராக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இது காரியமும் பண்ண மாட்டாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா யாசிப்பவர்கள் அப்படின்னு சொல்லி இவங்களை தீவிர தேசியவாதிகளை தீவிர தேசியவாதிகள் மிதவாத தேசியவாதிகள் அதிகம் பார்த்தீங்கன்னா ஏன்னா கொஞ்சம் கிண்டல் பண்ணுற மாதிரி பேசியிருப்பாங்க. நோட் பண்ணிங்க. ஓகே ஓகே நம்ம இது வரையும் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கொஸ்டின் பார்த்துருப்போம். பதினஞ்சு கொஸ்டின் எவ்வளோ கொஸ்டின் உங்களுக்கு ஆன்சர் தெரியும் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ ஒவ்வொரு லெசன் பார்த்தீங்கன்னா லெவன்த்து டுவெல்த்து மேக்ஸிமம் எடுத்துட்டாவே பார்த்தீங்கன்னா லெவன்த்து டுவெல்த்து ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா செவன்த்து, அதாவது யூனிட் செவன் அண்ட் யூனிட் நைனில் தான் வந்து கவர் ஆகும். எப்படி பாருங்க, யூனிட் செவன் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா யூனிட் செவனில் கவர் ஆகும். TNPSC சிலபஸில் யூனிட் செவனில் கவர் ஆகுது. நோட் பண்ணிங்க. ஓகே ஓகே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம TNPSC ப்ரிப்பேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.